மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம்பரதனம் விஷ்ணும் சசிவண்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தையே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் ஏழாவது நாள், ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று இருபத்தி மூன்றாவது நாள் ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய தினத்தில் அதுவும் குறிப்பாக காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை நல்ல நேரம். இன்று காலை பத்து மணி பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராகு காலம். பின்பு பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை யமகண்டம். இன்றைய தினத்தில் யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும் பொழுது இன்று ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம். ஆயில்யம் நட்சத்திரம் வந்து கடகராசியில வருதுங்க. அதே மாதிரி மகம் நட்சத்திரம் சிம்ம ராசியில வருது. ஸோ இந்த இரு இரு நட்சத்திரக்காரர்களும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மற்ற நட்சத்திரக்காரர்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைய தினத்தில் அதுவும் குறிப்பாக இந்த சந்திராசிரமம் சொன்ன இந்த இரு நட்சத்திரங்கள் ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரக்காரர்கள் அதாவது சுப காரியங்களை தவிர்ப்பது மிக நல்லது. இன்று புதிய முயற்சிகள் எடுக்க வேண்டாம். இன்றைய நாளில் மிக சிறப்பாக அமைய இறைவனை பிரார்த்தியுங்கள், நல்லதே நடக்கும். இன்றைய தினத்தில் உள்ள கிரக நிலைகளை பார்க்கலாங்க. மேஷ ராசி அதிபதியாகிய அந்த செவ்வாய் பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்தில் தொடர்ந்து குருவுடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். கடக ராசியில் யார் இருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது கடகராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சந்திர பகவான் இருக்காங்க இல்லையா, அவர் இருக்கக்கூடிய நிலை இதெல்லாம் பார்க்கும்பொழுது மீன ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றாருங்க. அதாவது சந்திர பகவான். கடகராசியில புதன் பகவான் சஞ்சரிக்கின்றார். ராகு பகவானுடன் சந்திரனும் இணைந்துள்ளார் என்று. கேது பகவான் எங்கே இருக்கிறார் என்று பார்த்தீர்கள் என்றால் கன்னி ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். சூரியனும் மற்றும் சுக்கிர பகவானும் சிம்ம ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சனி பகவான் கும்பராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். அதாவது அவர் இருக்கக்கூடிய நிலை தனஸ்தானத்தில் இருப்பது மிக சிறப்பான ஒரு விஷயம். இன்று உங்களுக்கு கொஞ்சம் மனதைரியங்கள் குறையக்கூடிய ஒரு தினமாக உள்ளது. கவலை வேண்டாம், அச்சப்பட வேண்டாம். கொஞ்சம் தைரியத்தை வரவழைத்து கொண்டு தங்களுடைய செயலில் ஈடுபடுங்கள். மற்ற விஷயங்கள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காகவே தானாகவே நடக்கும் என்று சொல்லுவாங்கல்ல, நடக்கும். மனதில் ரொம்ப பயம் வச்சுக்காதீங்க. எப்போதுமே வந்து முடியும் முடியும் என்ற ஒரு எண்ணத்தை நீங்கள் வைத்து கொண்டீர்கள் என்றால் எந்த ஒரு அச்சமும் உங்களுக்கு வராதுங்க.
உங்களுடைய கலாத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யார் என்று பார்த்தீர்கள் என்றால் முக்கியமான கிரகங்க சுக்கிர பகவான் மிக சிறப்பாகவே இருக்கின்றார். அவருடைய நிலை வந்து பஞ்சமஸ்தானத்தில் சூரியனுடன் இருப்பதனால திருமணமாகாத மேஷராசி என்பவர்களுக்கு நல்ல வரன் கிட்டும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா காதல் கண் சிமிட்டும் என்று சொல்லலாம். உங்களுடைய காதலை இன்று வெளிப்படையாக பேசுவதற்கு ஏற்ற தினமாக உள்ளது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் சுகஸ்தானத்தில் தொடர்ந்து வீற்றுக் கொண்டிருக்கின்றார். உங்களுடைய ராசிக்கு குருவும் செவ்வாயும் உங்கள் ஜென்ம ராசியிலேயே சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று சந்திரன் லாபஸ்தானத்தில் இருப்பது மிக சிறப்பான ஒரு விஷயம். இன்று நீங்கள் எண்ணியதெல்லாம் ஈடேறக்கூடிய ஒரு தினமாகவும், இன்று நீங்கள் முக்கியமான நபரை, அதாவது நடக்க முடியாத சில காரியங்களை கூட இன்று நீங்கள் முயற்சித்தீர்கள் என்றால் நிச்சயமாக நடந்தேறும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் மிக அருமையாகவும் உள்ளார். இன்று மார்க்கெட்டிங் பிரிவினர் மற்றும் அதாவது ஆன்லைன் பிஸ்னஸ் செய்யக்கூடிய ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் இவங்களுக்கெல்லாம் மிக அருமையான ஒரு காலகட்டமாக உள்ளது. நல்ல ஒரு லாபத்தினை ஈட்டுவீர்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இன்று சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு தொழிற்ஸ்தானத்தில் விற்று ராகுவுடன் சஞ்சரிப்பதால் அபரிமிதமான லாபத்தையும் நீங்கள் இன்று ஈட்டலாம். இன்றைய தினத்தில் யூக வாணிபம் என்று சொல்லக்கூடிய ட்ரேடிங் என்று சொல்லுவாங்களே, ஆன்லைன் பிஸ்னஸ், அவர்களுக்கு அதெல்லாம் மிக அருமையாகவே உங்களுக்கு வேலை செய்யும். இன்று வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வதற்கும் சில விண்ணப்பங்கள் நீங்கள் தயார் செய்வீர்கள். அதாவது வெளிநாட்டு தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆர்வம் கொள்வீர்கள். அது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும். உங்களுடைய அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் பாகிஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருக்கின்றார். இது ஒரு பெரிய விசேஷம்னு சொல்லலாம். உங்களுடைய தந்தையாரிடம் இதுவரை பேசாமல் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று அவர்களுடைய அதாவது தந்தையாரின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிட்டும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் உச்ச பலம் என்று சொல்லக்கூடியவர் வந்து எங்கே இருப்பார்னா, பொதுவாகவே உச்சம் பெறக்கூடிய ராசி ரிஷபத்தில் தான் கடகராசி அன்பர்கள் உச்ச அந்த அதிபதி சந்திரன் வந்து உச்சமடைவார். உங்கள் ராசியிலேயே ஆட்சி பெறுகின்றார். ஆனால் இன்று சந்திரனுடைய நிலை எங்கே இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர் வந்து ஆயிலியம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்று சந்திராசிரமத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார். மற்ற இரு நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய புனர்பூசம் மற்றும் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அவரவர் வேலையை செய்தாலே போதும், நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிட்டும். ஆயிலியம் நட்சத்திரக்காரர்கள் மற்றும் புதிய முயற்சிகள் செய்ய வேண்டாம். இன்றைய தினத்தில் நீங்கள் கூடுமானவரை இறைவனை பிரார்த்திப்பது நல்லது.
இன்று நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் என்று பார்க்கும் பொழுது பெருமாளை வணங்குங்கள், நல்லதே நடக்கும். பல்வேறு விதங்களிலும் நன்மைகள் உங்களுக்கு கிட்டும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக உங்களுக்கு சந்திராசிரமம் இருந்தாலுமே பண வரவுக்கு பஞ்சமில்லை. இன்று அத்தியாவசிய பொருட்களை வாங்கி குவிப்பீர்கள். அதுவும் குறிப்பாக புனர்பூசம் மற்றும் அதாவது அயில் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அமோகமாகவே இருக்குங்க. மிக சிறப்பான பலனை நீங்கள் அடைவீர்கள். அயிலியம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் சற்று கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் மிக அருமையாகவே ஆட்சி பலம் பெறுகின்றார். உங்கள் தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் அவர் இருப்ப இருக்கக்கூடிய நிலை கடகத்தில் சந்திரனுடைய வீட்டில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். உங்களுடைய ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். ஆதலால் பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மையே உண்டு. அதுவும் குறிப்பாக அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் தங்களுக்கு சாதகமான பலனை தரும். உங்களுடைய தந்தையாருடைய உறவும் நல்முறையாக அமையும். கணவன் மனைவி உறவுக்குள் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இன்று தாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான நபரை சந்தித்து பேசுவீர்கள். ஆனால் மகம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இந்த முயற்சியை எடுக்க வேண்டாம். காரணம், உங்களுக்கு சந்திராசிரமம். மற்ற இரு நட்சத்திரக்காரங்கள் என்று சொல்லக்கூடிய பூரம் மற்றும் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு கவலையும் வேண்டாம். உங்களுடைய பணிகளை தொடருங்கள், நல்லதே நடக்கும். மகம் நட்சத்திரக்காரர்கள் எந்த கடவுளை வணங்கிவிட்டு செல்லலாம் என்று பார்க்கும்போது சிவனை மனதார தியானம் செய்துவிட்டு செல்லுங்கள், நல்லதே நடக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும்? உங்கள் ராசி அதிபதி புதன் பகவான் லாபத்தில் உள்ளார். இன்று சந்திரன் அவர் அருமையாகவே இருக்கின்றார்கள். உங்கள் ராசிக்கு சம சப்தம பார்வையில் அருமையாக விற்று கொண்டிருக்கின்றார். உங்களுடைய பாகிஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவர் இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு பார்க்கும்பொழுது நிச்சயமாக பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மையே நிகழும். அது எப்படி நிகழும் என்று பார்த்தீர்கள் என்றால் அந்த விஷயங்கள், அதாவது எப்படின்னா விரயஸ்தானத்தில் இருந்தாலும் ஒரு நகை வாங்குவதற்குண்டான சில விரயங்கள் அல்லது வீடு வாங்குவதற்குண்டான விரயங்கள், இப்படி அத்தியாவசிய தேவைகளுக்குண்டான விரயங்கள் சுப காரியங்களாக நிச்சயமாக அது அமையும். கவலை வேண்டாம். இன்றைய தினம் உங்களுக்கு அதாவது உங்களுக்கு பிடித்த நபரை சந்தித்து பேசுவீர்கள். இன்று நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். லாபத்தில் கூட இருந்து வருகிறார். இன்று சந்திரன் உங்களுடைய உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து இருக்கின்றார். இதுவாறு இருப்பதனால் எவ்வா என்ன பலன்கள் கிட்டும் என்று பார்க்கும்பொழுது உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் குறிப்பிட்ட நேரத்தில் ஆகாரத்தை உண்ணவும் மற்றும் வெளியிடங்களில் உணவுகளை தவிர்ப்பது மிக நல்லது. இன்றைய தினம் உங்களுடைய குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காக, அதாவது குடும்பத்திற்காக வெளியிடங்களுக்கு சென்று வருதல், குடும்ப தேவைகளுக்காக சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். இன்றைய தினத்தில் கடத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் உள்ளதால் கவலை வேண்டாம். குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கிணங்க உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தை பார்ப்பதால் நிச்சயமாக பண வரவுக்கு பங்கு, அதாவது பங்கம் இல்லை என்று சொல்லலாம். கவலை வேண்டாம். இன்று முக்கியமான நபரை சந்தித்து பேசுவதற்கு இன்னைக்கு ஏற்ற நாளாக உள்ளது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அவர் சமசப்தமஸ்தானத்தில் தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இன்று ராகுவுடன் சந்திரன் இணைந்துள்ளதால் கிரகண தோஷம் என்ற ஒரு தோஷத்தை தருகிறார். ஆதலால் பிள்ளைகளால் உங்களுக்கு சில மன வருத்தங்கள் தரக்கூடிய காரியங்கள் நடக்கும். கூடுமான வரை அவர்களை கண்காணிப்பது நல்லது. அவர்களுடைய நடத்தையில் கொஞ்சம் கண் வைத்து கொண்டால் உங்களுடைய அவர்களுடைய எதிர்வாழ்க்கை எதிர்கால வாழ்வுக்கு மிக உதவிகரமாக அமையும். உங்களுக்கும் மனம் நிம்மதியாக அமையும். இன்றைய தினம் தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் மிக சிறப்பாகவே உள்ளதால் கவலை வேண்டாம். நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலாகவே பணம் வந்து குவியும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் மிக அருமையாகவே விட்டிருக்கின்றார். அதாவது உபஜயஸ்தானத்தில் இருக்கின்றார். ஒரு சிலருக்கு இன்று வயிறு தொந்தரவுகள் வந்து போகும். ஒரு சில டிசென்ட்ரி ப்ராப்ளம்ஸ் வரலாம், அல்லது வந்து வயிறு உபாதைகள், அல்லது பெண்களாக இருந்தால் மாதவிடாய் கோளாறுகள் கூட வந்து சேரலாம். கவனம் தேவை. இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய சில முக்கியமான முடிவுகள் உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு நிலை இன்று உண்டு. நன்கு சிந்தித்து முடிவெடுங்கள், நல்லதே நடக்கும். இன்றைய தினம் தம்பதியிடையே நல்ல ஒரு அந்யோன்யமும் ஆதரவும் கிட்டும். உங்களுடைய ராசிக்கு, அதுவும் உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு என்று சொல்லும் பொழுது நிச்சயமாக இருக்கும். கவலை வேண்டாம். சக ஊழியர்களுடைய பங்கீட்டால், அவர்களுடைய உதவியால் நிச்சயமாக பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு மேன்மை உண்டு. இன்றைய தினத்தில் உங்களுடைய பிள்ளைகளுடன் வெளியிடங்களுக்கு சென்று வருதல் இவ்வாறான விஷயங்களும் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் மிக அருமைங்க, அதாவது தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாரு அப்படின்னு பார்க்கும்போது சந்திர பகவான். சந்திரனுடைய நிலை எங்கே இப்பொழுது எப்படி இருக்குது என்று பார்த்தீங்கன்னா மீனராசியில் குடியிருந்து கொண்டிருக்கின்றார். அதாவது களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய மீன இந்த சந்திர பகவான் மீனராசியில் இருப்பதால் எவ்வாறான விஷயங்கள் நடக்கப் போகிறது என்று பார்க்கும்போது உங்களுடைய மனைவியோ அல்லது துணைவர் துணைவரோ அவர்கள் வந்து உங்களுக்கு சில விஷயங்களுக்கு எதிராக செயல்படுவார்கள். அது உங்களுக்கு மன வருத்தத்தை தரும். அதனால் கூடுமானவரை அவர்களிடம் தங்களுடைய பிரச்சனைகளை எடுத்து கூறி விளக்கினால் நிச்சயமாக அவர்கள் உங்களுக்கு உதவிகரமாகவும் ஆதரவாகவும் நிச்சயமாக இருப்பார்கள். இன்றைய தினத்தில் அதாவது சொல்லுவாங்களே, கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கும் கடன் கொடுக்கும் பொழுது பலமுறை சிந்திப்பது நல்லது. கூடுமானவரை இல்லை என்று சொல்வது மிக சிறந்தது. இன்றைய தினத்தில் நீங்கள் அதாவது வியாபாரம் நிமித்தமாக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தை தரும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கலாம் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி பெறுகின்றார். இன்று வாக்கு தொழில் செய்யக்கூடிய கும்பராசி அன்பர்கள் வழக்கறிஞராக இருக்கலாம் அல்லது ஆசிரியர் தொழிலில் ஈடுபட்டவர்களாகவும் இருக்கலாம். அவர்களுக்கு இன்று ஒரு நற்செய்திகள் காத்திருக்கிறது. இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்கு வாக்குஸ்தானத்தில் ராகு பகவானும் உடன் சந்திர பகவானும் இணைந்திருப்பதால் இந்த என்ன மாதிரியான விஷயங்கள் வரும்போது பண வரவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பங்கம் இல்லை. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, அதிகமான ப பணங்களை ஈட்டி மகிழ்வீர்கள். இன்றைய தினம் உங்களுடைய அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதனுடைய நிலை ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் உள்ளார். அதனால் சொல்லுவாங்க இல்லையா, கெட்டவன் கெட்டிடு கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கிணங்க இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த சம்பந்தங்கள் பெற்றால் நிச்சயமாக விபரீத ராஜயோகம் ஏற்பட்டு திடீர் அதிர்ஷ்டங்கள் நிச்சயம் நிகழும். அதிர்ஷ்டம் வரும்பொழுதே அதனை சேர்த்து சேமித்து வைத்துக் கொள்வது புத்திசாலித்தனம். நாளை வரும் நாளை வரும் என்று எண்ணாதீர்கள். நிச்சயமாக இன்று வரக்கூடிய பணத்தை அவ்வப்பொழுது கொஞ்சமாவது செலவு என்று எண்ணி சேமிப்பது மிக அவசியம். இன்றைய தினம் நீங்கள் அதாவது உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இனிதே நடைபெறும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இன்று சந்திரன் உங்கள் ராசியிலேயே ராகுவுடன் சஞ்சரிப்பதால் மனம் பேதலிக்கும் என்று சொல்லலாம். ஏதோ இனம் புரியாத சில விஷயங்களை நம்ம விட்டுவிட்டோம், தவறவிட்டோம் என்ற எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றும். இன்றைய தினத்தில் அதாவது தாய் தந்தையருடைய உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அக்கறை கொள்வது நல்லது. இன்று மனைவி வழி உறவினர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். உங்களுடைய பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக பிள்ளைகளால் உங்களுக்கு நன்மையை நிகழும். அவர்களுடைய எதிர்கால வாழ்விற்காக நீங்கள் சில ஒரு குறிப்பிட்ட தொகையை டெபாசிட் செய்வீர்கள். ஏனென்றால் பஞ்சமாதிபதி உங்களுடைய ராசியிலேயே இன்று அமர்ந்துள்ளார்.
அது மட்டுமின்றி பஞ்சமஸ்தானத்தில் புதன் பகவானும் வீற்றிருப்பதால் உங்களுடைய பிள்ளைகளுடைய அறிவுத்தனத்தை அதாவது வியந்து பார்ப்பீர்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.